நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
செஞ்சி நகர காங்கிரஸ் சார்பில் முப்பெரும் விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி நான்கு முனை சந்திப்பில் செஞ்சி நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் காந்தி ஜெயந்தி, லால் பகதூர் சாஸ்திரி ஜெயந்தி, காமராஜர் நினைவு தினம் என முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் செஞ்சி நகர தலைவர் சூரியமூர்த்தி தலைமை தாங்கினார். மாநில காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் வழக்கறிஞர் லூர்து சேவியோ முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் அலங்கரித்து வைக்கப்பட்ட மகாத்மா காந்தி, லால் பகதூர் சாஸ்திரி, காமராஜர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் விஜயகுமார், கோணை ராஜா, அப்பப்பட்டு துரை, John Basha, Xavier, captain Munusamy, O V மணி, மகளிர் அணியினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். News twenty one செய்திகளுக்காக அருண் பிரகாஷ்.